Tube Tamil வணக்கம். வார விடுமுறைக்கான சிறப்பு ஆய்வு. உலக ஒழுங்கு மாறுகின்றது என்று டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறுகின்றார். மாறிவிட்டது என்பதை ஐரோப்பா புரிந்து கொள்ள மறுக்கின்றது. இதுதான் ஐரோப்பாவினுடைய பிரச்சனை. உலக ஒழுங்கு மாறுவதற்கு மேலும் சொற்ப காலம் எடுக்கும் என்று ஐரோப்பா பகல் கனவு காணுகின்றது. ஆனால் உண்மை அப்படி அல்ல என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பேராசிரியர் மிக்கேல் வில்பி ராஸ்முசனுடைய வாராந்த பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இதற்கு உள்ளே பொதிந்திருக்கும் கருத்துக்கள் டென்மார்க் என்கின்ற ஒரு நாட்டிற்கும் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் மட்டும் அல்ல, சாதாரணமான மக்களினுடைய குடும்ப வாழ்க்கைக்கு கூட இந்த புரிதல் அவசியமாக இருப்பதனால் இந்த சர்வதேச விவகார ஆய்வை எளிமைப்படுத்தி தருவதற்காக முயற்சி எடுக்கின்றோம். அவர் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லுகின்றார். அமெரிக்காவிற்கு விசுவாசம் காட்டுகின்ற பழைய உலக ஒழுங்கு முடிந்துவிட்டது. அதை இனிமேல் வைத்து மாரடிக்க வேண்டாம், மறந்து விடுங்கள். ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் கிரீன்லாந்துக்கு உள்ளே படைகளை ஏன் இப்பொழுது அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள்? அவர்கள் பழைய உலக ஒழுங்கை காப்பாற்றலாம் என்கின்ற ஒரு மனப்பால் குடித்தபடி அங்கே செல்கின்றார்கள். ஆனால் உண்மை அவர்களுடைய எண்ணங்களை விட்டு காலம் கடந்து சென்று விட்டது. ஆனால் பிரச்சனைகளுக்கான அடிப்படை காரணம் மாறியிருக்கின்ற இந்த உலகானது தனக்கே சொந்தம் என்று அமெரிக்கா நினைக்கின்றது. இதுதான் மற்றவர்களுடைய பதகளிப்பாகவும் கோபமாகவும் இருக்கின்றது. இந்த ஆபத்தான சூழ்நிலை ஐரோப்பாவை மறுபடியும் வலிமை மிக்க ஐரோப்பாவாக மாற்றிவிடலாம் என்றும் அவர் கருதுகின்றார். ஆனால் இப்பொழுது ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மோதிக்கொண்டிருப்பது அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, எங்கே தாங்கள் விடுபட்டு போய்விடுவோமோ என்கின்ற அச்சத்தினால் ஆரம்ப கட்டத்திலேயே இந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் ஒன்றாக இருந்த ஐரோப்பாவும் அமெரிக்காவும் கூட ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பது இதனுடைய காரணம். இதுவரை காலமும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமலே தான் பயணித்திருக்கின்றார்கள் என்பதும் இன்றைய முரண்பாடுகளின் வெளிப்பாடாக இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம்? ஒன்று, நாங்கள் கடந்த காலத்தில் வாழ்கின்றோம். அந்த காலத்தில் இருந்து வெளிவந்தால் எங்கே ஏதாவது நடந்து விடுமோ என்று பயப்படுகின்றோம். இரண்டாவது, உருவாகி இருக்கின்ற புதிய எதிர்காலம் எங்களை கைவிட்டு நாம் இருந்த சிறந்த வாழ்க்கையை பறிகொடுத்து விடுவோமோ என்கின்ற பேரச்சத்தில் எல்லோரும் தடுமாற்றம் அடைகின்றார்கள். இந்த இரண்டு விடயங்கள் தான் இந்த தடுமாற்றங்கள் எல்லாவற்றினுடைய அடிப்படை பிரச்சனை ஆகும். அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பாவும் இந்த விவகாரத்தில் தப்பாகத்தான் கணக்கு போட்டிருக்கின்றது. பழைய உலக ஒழுங்கு தொடரும் என்று ஐரோப்பாவும் மனப்பால் குடிக்கின்றது.
ஆனால் அந்த பழைய உலக ஒழுங்கு மாறிவிட்டது, மனம்தான் ஏற்பதற்கு மறுக்கின்றது. இதுதான் பிரச்சனை. உலக ஒழுங்கு என்பது கிரீன்லாந்தில் ஆரம்பித்து அங்கேயே அஸ்தமனமாக போகின்றது என்பதை இந்த இருதரப்பும் இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. கிரீன்லாந்து தனக்கே சொந்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக கூறுகின்றார்? அதை அவர் இப்போதிருக்கின்ற உலக ஒழுங்கை வைத்து பேசவில்லை. உலகம் மாறிவிட்டது என்பது தெரியாமலே கனவில் மற்றவர்கள் இருக்கின்ற பொழுதே பூமியினுடைய அரை கோளத்தை தான் கைப்பற்றி விடலாம் என்று அவர் கருதுகின்றார். எதிர்கால அமெரிக்கர்களினுடைய தேவை, தன்னிறைவு, பெருமைக்குரிய ஆடம்பர வாழ்க்கை எல்லாவற்றையும் இன்று இருப்பதை போலவே வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் இவற்றையெல்லாம் கைப்பற்ற வேண்டும், இல்லையேல் அது சாத்தியமில்லை என்பது அவருடைய நோக்கம். இதுதான் அமெரிக்காவினுடைய நிகழ்ச்சி திட்டமாகவும் இருக்கின்றது. ஏற்கனவே இருந்த ஐரோப்பா, அமெரிக்கா, நேட்டோ என்று எழுதப்பட்ட ஒப்பந்தங்கள் எல்லாம் அன்றைய பாதுகாப்பிற்கு உரியவை. இன்று எல்லாமே காலாவதியாக போய்விட்டன. டென்மார்க் நீண்ட காலமாக நேட்டோவினுடைய உறுப்பினராக இருந்து மிகச் சிறப்பாக செயற்பட்டு வருவது உண்மைதான். ஆனால் இன்று அமெரிக்காவை பொறுத்தவரையில் நேட்டோ, ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம், சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று, உலக காலநிலை கட்டமைவு, உலக சுகாதார ஸ்தாபனம் போன்ற ஸ்தாபனங்கள் எல்லாம் அர்த்தமற்றவை என்று கருதுகின்றது. இத்தகைய சர்வதேச நிறுவனங்களில் அமெரிக்கா அடியோடு நம்பிக்கை வைக்காத நிலைக்கு வந்துவிட்டது. இப்படியான ஒரு நிலையில் டென்மார்க் தொடர்ந்து நேட்டோவில் இருப்பதில் பயன் எதுவும் கிடையாது. நேட்டோ இனி டென்மார்க்கிற்கு பாதுகாப்பும் தரும் என்று கூறவும் முடியாது. இது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும். டென்மார்க் சற்று தன்னுடைய வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். நேட்டோ என்கின்ற இந்த பகாசுர அமைப்பில் சின்னஞ்சிறிய டென்மார்க்கை எதற்காக அமெரிக்கா சேர்த்து கொண்டது? அன்றைய நிலையில் கிரீன்லாந்து என்கின்ற பிரம்மாண்டமான கண்டம் போன்ற தீவு டென்மார்க்கிற்கு சொந்தமாக இருக்கின்றது. இந்த கிரீன்லாந்து, அத்லாந்திக், வடதுருவம் ஆகியவற்றினுடைய எதிர்கால கடல் பாதுகாப்பிற்கு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே டென்மார்க்கையும் நேட்டோவில் இணைப்போம் என்று நேட்டோவில் டென்மார்க்கை இணைப்பதற்காக எழுதப்பட்ட சரத்தில் ஒரு சமாதானம் கூறப்பட்டிருக்கின்றது. அதுதான் இப்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. இதுதான் டென்மார்க்கை நேட்டோவில் சேர்த்தது என்றால் இந்த காரணம்தான் இன்று நேட்டோவுக்கு முடிவுரை வழங்குவது போல அமையப் போகின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஜெர்மனியினுடைய அரசியல் ஆய்வாளர் கார்லோ மாசாலா கூறிய பொழுது, இனிமேல் உலகத்தை கட்டுப்படுத்த பழைய இறுக்கமான பிடியை பிடித்துக் கொள்வதற்கு அமெரிக்காவிற்கு கூட்டாளி நாடுகள் என்று ஐரோப்பாவில் யாரும் தேவையில்லை. தனியாகவே அமெரிக்கா அந்த பலத்தை உருவாக்கிவிட்டது. அதை மிக தந்திரமாக அமெரிக்கா உருவாக்கி இருப்பதை தெரிந்தும் தெரியாமல் இருந்தது ஐரோப்பா இழைத்த தவறு என்பது குறிப்பிடத்தக்கது. புதிதாக உருவாகி இருக்கின்ற இந்த உலக ஒழுங்கில் ஐரோப்பா சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கு இது ஒன்றும் பாசமலர் படம் அல்ல.
தங்கைக்காக அண்ணன் இறப்பதற்கு அமெரிக்காவை பொறுத்தவரையில் தங்களுடைய சொந்த நலனை முன்னெடுக்கவே அது விரும்புகின்றது. அதற்கு தமது பலமே போதும் என்றும் அது கருதுகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பை கட்டுப்படுத்துவதாக இருந்தால் ஒரு பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு மோதல் நிலைமை ஒன்றை கொண்டு வருவதன் மூலம்தான் அவரை கட்டுப்படுத்தலாம் என்று இன்று ஐரோப்பா சிந்திக்கின்றது. ஐரோப்பிய படைகள் அங்கு சென்று இறங்கிக் கொண்டிருக்கின்றன கிரீன்லாண்டில். இப்படியான ஒரு சூழ்நிலை இன்று எதற்காக உருவானது? பல நாடுகளுக்கு கிரீன்லாந்து உரிமை உள்ளதாக இருக்கின்ற பொழுது கிரீன்லாண்டையே ஆதாரமாக வைத்து ஒரு உலகப் போர் போன்ற பெரும் போர் வெடித்துவிடும். அதைவிட எல்லோரையுமே காய்வட்டி கிரீன்லாண்டை தன்னுடைய கைவசம் வைத்திருக்கலாம் என்று அமெரிக்கா கருதுகின்றது. இதுதான் நமக்கு வேண்டும் கிரீன்லாந்து என்று அமெரிக்கா சொல்ல ஒரே காரணம் என்கின்றார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் உலக ஒழுங்கு ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருக்கின்றது என்று கூறுகின்றார். ஆனால் மாறிவிட்ட உலக ஒழுங்கு இனிமேல் ஏன் ஆபத்தான நிலையில் இருக்க வேண்டும், அதுதான் முடிந்து விட்டதே என்று அவர் கூறவில்லை. ஆனால் அவருக்கு தெரியும். இருந்தாலும் டென்மார்க் மக்களை சாந்தப்படுத்துவதற்கும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் தன்னோடு சேர்ந்திருக்கின்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குவதற்கும் முடிந்து போன ஒன்று மறுபடியும் உயிருடன் வரும் என்று கூறுவது போன்ற ஒரு விவகாரத்தை அவர் முன் வைத்திருக்கின்றார். ஆனால் அது உண்மை அல்ல. உலக ஒழுங்கு ஆபத்தான ஒரு நிலையில் இருக்கின்றது என்று அவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு கூறவில்லை, தனது மக்களுக்கே கூறுகின்றார். ஏனென்றால் தன்னுடைய மூதாதையர் இரண்டாவது உலக மகா யுத்தத்திற்கு பின்னதாக ஏற்படுத்திய அந்த பழைய உலக ஒழுங்கின் கதை முடிந்துவிட்டது என்பதை இன்று ஏற்றுக்கொள்ள தயாரில்லாத மக்களுக்கு அது முடியவில்லை என்று கூறுவது அவருக்கு அவசியமாக இருக்கின்றது. ஆனால் உண்மை அது அல்ல. இன்று ஏற்பட்டிருக்கும் புதிய நோய்கள் பழைய மாத்திரைகளினால் தீர்க்கக்கூடிய நோய் அல்ல. இப்போது இருக்கும் நிலை எல்லோருமே எல்லோருக்கும் எதிரியாக இருக்கின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. உலகத்தை ஆள்வதற்கான எல்லா விதிகளுமே செத்துவிட்டன. இந்த நிலையில் வலிமை உள்ளது எதுவோ அது மட்டுமே வாழும் என்கின்ற பழைய டார்வின் கோட்பாடுதான் வந்து நிற்கின்றது. அமெரிக்காவினுடைய செயல்கள் அனைத்தையும் ஒரு தராசில் போட்டு ஆய்வு செய்வீர்களாக இருந்தால் அமெரிக்காவினுடைய கண்கள் உலகத்தை இப்படித்தான் பார்க்கின்றது. கிரீன்லாந்து தமக்கே சொந்தம் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுவதற்குரிய ஒரே ஒரு காரணம், இனிமேல் எல்லாவற்றையும் தமக்கு சொந்தமாக வைத்திருக்காவிட்டால் உலகில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையோ பிரச்சனையாக வரும் என்பது அவருடைய கருத்து. ஆனால் இப்போது கிரீன்லாண்டில் ஐரோப்பிய படைகள் இறங்கிக் கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கு மேலதிக வரி விதிக்கப்படும் என்று சற்று முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆனால் கிரீன்லாண்டில் ஐரோப்பிய படைகள் இறங்குவது எப்படி உக்ரைன் போரை அமெரிக்கா கைவிட ஐரோப்பா பொறுப்பெடுக்கின்றதோ அதுபோல கிரீன்லாண்டிலும் நிலைமை மாறுகின்றது. இது எதிர்காலத்தில் ஐரோப்பாவை வலிமைப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. எப்படி உக்ரைன் போர் ரஷ்ய இராணுவத்திற்கு ஒரு வலிமையை கொடுத்ததோ அது போன்ற ஒரு நிலையை இது உருவாக்கும். இது ஐரோப்பாவினுடைய தன்னம்பிக்கை வெளிவர ஆரம்பித்திருப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. சில வேளை ஐரோப்பா பிரகாசமான ஒரு எதிர்காலத்திற்குள் வருவதற்கு இது துணை புரியலாம் என்று கூறுகின்றார். அமெரிக்கா தன்னை விட்டு விலகிவிட்டது என்பதை இப்பொழுது ஐரோப்பா தெளிவாக உணர்ந்து கொண்டுதான் கிரீன்லாந்தில் இறங்க ஆரம்பிக்கின்றது. ஐரோப்பாவிற்கு ஒரு மனநோய் இருந்தது. அமெரிக்காவினுடைய இராணுவம் நவீன இராணுவ தளவாடங்களுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பா இரண்டாவது இடத்தில் இருந்ததனால் அந்த உளவியல் சிக்கல் ஐரோப்பாவிற்கு இருந்தது உண்மைதான் என்கின்றார். அந்த தாழ்வு சிக்கலில் இருந்து இனி ஐரோப்பா தானே தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. எனவே பழைய உலகம் இனி திரும்பாது, அதை பேசுவதில் பயனில்லை. புதிய உலகத்திற்கு ஏற்ப ஐரோப்பா தன்னை தயார்படுத்துவதை விட இனி வேறு வழி இல்லை என்று அவர் கூறுகின்றார். பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன், பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர், டென்மார்க்கினுடைய மெட்டா ஃபிரெடரிக்சன் போன்றவர்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு புதிய கூட்டாளிகளாக மாறி இருப்பதானது பழைய உலக ஒழுங்கு முடிந்தது என்பதன் அடையாளமே. இவர்கள் புரிந்ததனால் தான் இப்பொழுது ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா, சீனா, பிரிக்ஸ் போல இனி ஐரோப்பாவும் அமெரிக்காவை எதிர்கொள்ள வேண்டியதுதான். ஏனென்றால் எல்லோரும் எல்லோருக்கும் எதிரிகள். இங்கு சாத்திரங்கள் பிணம் தின்னுகின்றன என்பது இவருடைய கருத்தாக இருக்கின்றது. சாத்திரங்கள் பிணம் தின்னுகின்றது என்றால் என்ன? அதனுடைய ஒரே கருத்து, சர்வதேச சட்டங்கள் எல்லாம் கதை முடிந்தது, இனி தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்கின்ற நிலை நோக்கி புதிய உலகம் வருகின்றது. இதுவரை இருந்தது நாகரிக உலகமா, இப்போது வந்திருப்பது நாகரிக உலகமா என்றால் பழைய உலகத்தில் வாழ்பவர்களுக்கு இந்த உலகம் மிக மோசமான உலகமாக தெரியும். ஆனால் உலகம் மாறிவிட்டது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று ஐரோப்பிய தலைவர்களுக்கு அதை கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் இந்த ஆக்கத்தை அறிந்து கொள்ளுகின்ற நாமும் மாறிக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் காலம் நம்மை விட்டு கடந்து சென்றுவிடும். இதுதான் யதார்த்தம் என்று அவரும் சொல்லுகின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக ஞாயிறு சிறப்பு சர்வதேச விவகார ஆய்வுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.